ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமானந்த கோபால எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே கூல விளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமுடந்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்போர் கழலடி செல்வா பல தேவா உம்பியும் நீயும் உறங்கெலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொடி போன்ற இடைகளையுடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழ வேண்டும். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண் விழிக்க வேண்டும். செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்தில் இருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும். திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். 3 பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவர் சிறப்பிக்கிறார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்ற 3வது பாடலிலும், இந்த பாடலிலும் 24வது பாடலில் அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி என்றும் சொல்கிறார். அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார். திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பது இப்பாடலின் உட்கருத்து ஆகும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.